தவெக தலைவர் விஜய் பாஜகவிடம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என கூறியுள்ள திருமாவளவன், தவெகவில் இணையும் முடிவை செங்கோட்டையன் தன்னிச்சையாக எடுத்துள்ளாரா அல்லது இதற்கு பின்னால் வேறு ஏதேனும் அரசியல் சூழ்ச்சி உள்ளதா என ஐயம் எழுப்பியுள்ளார்.
செங்கோட்டையன் அவர்கள் தற்போது தவெகவில் இணைவதாக.
அது எந்த அளவுக்கு உறுதியான தகவல் என்று தெரியவில்லை, சேர்ந்த பிறகுதான் தெரியும். அவர் தன்னிச்சையாக இந்த முடிவை எடுத்திருக்கிறாரா அல்லது இதற்கு பின்னால் வேறு ஏதேனும் அரசியல் சூது சூழ்ச்சி இருக்கிறதா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நண்பர் விஜய் அவர்கள் மிகவும் பாஜகவிடம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அவருடைய கட்சிகளில் சங்கிகள் அல்லது சங்க பரிவார அமைப்புகளை சார்ந்தவர்கள் ஏற்கனவே ஊடுருவி இருக்கிறார்கள் என்கிற விமர்சனங்கள் இருக்கின்றன. மேலும் மேலும் ஊடுருவல்கள் நிகழ்ந்தால் அவருடைய அரசியல் என்பது கேள்விக்குறியாக மாறும் என்பது என்னுடைய கருத்து.